Welcome to Rainbow Sarees. இன்னைக்கு நம்ம வந்து சின்னாலப்பட்டு சாரீஸில் நைன் யார்ட் சாரீஸ், கோர்வா சாரீஸ் பார்க்கலாம். நிறையா கலர்ஸ் அவைலபிள் இருக்குது நம்மக்கிட்ட. ஒன் பை ஒன்னாக கலர் செட்டை பார்த்துடலாம். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் சாரீ வந்து ஒரு பிங்க் கலர், அழகான பிங்க் கலரில் நம்ம வந்து பாடி ஃபுல்லாக கலர் கொடுத்துருக்கோம். எல்லாமே handloom sarees, one side கோர்வை சாரீஸ். உங்களுக்கு பார்த்தாலே இந்த தனிக்கரை வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும். பாடி ஃபுல்லாமே நம்ம பிங்க் கலரில் கொடுத்துருக்கோம். பாருங்க, ரொம்ப அழகான கலர், ஒரு டார்க் பிங்க் கலர்ல பாடி கலர் ஃபுல்லா கொடுத்துருக்கோம். பல்லு கலர் வந்து நம்ம இந்த பீகாக் ப்ளூல பல்லு கலர் வந்திருக்கும். எல்லாமே வந்து ஹேண்ட்லூம் சாரீஸ். உங்களுக்கு ஃபுல்லாமே ஒன் சைடு கோர்வை தான் எல்லா சாரியுமே. நைன் யார்ட் சாரீஸ் இது எல்லாமே. ரெண்டு பக்கமும் நம்ம பார்டர்ஸ்ல ஜரி பார்டர்ஸ் கொடுத்துருக்கோம். அழகான ஒரு ஜரி பார்டர்ஸ், ரொம்ப கான்ட்ராஸ்டா நமக்கு வந்து ரொம்ப அழகா தெரியுது பாக்குறதுக்கு. இந்த சாரீ வேணா நீங்க இப்படியே நீங்க பல்லு கலரோட சேர்த்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் வந்து ஒரு அழகான மெரூன் கலர், டார்க் மெரூன் கலர்ல பாடி கலர் கொடுத்துருக்கோம். பல்லு கலர் கீழே வந்து பாத்தீங்கன்னா பார்டர்ல நம்ம வந்து கிரீன் கலர், டார்க் கிரீன் கலர்ல பார்டர் கலர் கொடுத்துருக்கோம். பல்லு கலர் பாருங்க, ஒரு அழகான டார்க் கிரீன் கலர்ல நம்ம வந்து ஃபுல்லா பல்லு கலர் ஃபுல்லா கொடுத்துருக்கோம். ரெண்டு பக்கமே நமக்கு வந்து இந்த மாதிரி ஜரி பார்டர், சகலமான ஜரி பார்டர்ஸ் வந்திருக்கும். இது எல்லாமே நமக்கு வந்து ஹேண்ட்லூம் சாரீஸ். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் இந்த குவாலிட்டி. நீங்க வந்து மெட்டீரியல் குவாலிட்டி பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும். நமக்கு வந்து சில்க் சாரீ மாதிரியே அப்படியே இருக்கும் இந்த சாரீஸ் பார்க்கறதுக்கு. இது வந்து பாடி கலர், இது பல்லு கலர். அடுத்த கலர் வந்து ஒரு அழகான எல்லோ கலர், சூப்பரா இருக்கு பார்க்கறதுக்கு. கோல்டன் கலர்ல எல்லோ கலர். அதுக்கு அப்படியே நீங்க பார்டர் பாத்தீங்கன்னா நம்ம வந்து மெரூன் கலர்ல கான்ட்ராஸ்டா டார்க்கா பார்டர்ஸ் கொடுத்துருக்கோம். சாரியோட பல்லு கலர் பாருங்க, மெரூன் கலர்ல சாரியோட பல்லு கலர் கொடுத்துருக்கோம். ஃபுல்லாமே உங்களுக்கு ஜரியில வந்து ஸ்ட்ரைப்ஸ் கொடுத்துருக்கோம். பல்லுல ஃபுல்லாமே இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் வந்திருக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு கான்ட்ராஸ்டான சில்க் சாரி கலர்ஸ்ல தான் நம்ம வந்து ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் எல்லாமே. இந்த சாரி வேணா நீங்க எப்படி பாடி கலர் பல்லு கலர் சேர்த்து போட்டோ எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு பார்க்குற எல்லாமே நயன் யார்ட் சாரீஸ் தான். இந்த சாரீ பாருங்க, ஒரு அழகான கேவா கலர்ல நம்ம வந்து பாடி கலர் கொடுத்துருக்கோம். கீழே பாருங்க, ரெண்டு அந்த பார்டர் பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் கிரீன் கலர்ல நம்ம வந்து பார்டர் கொடுத்துருக்கோம் கான்ட்ராஸ்டா. இது வந்து பல்லு கலர் கிரீன் கலர்ல டார்க் கிரீன் கலர்ல கொடுத்துருக்கோம். இந்த ரெண்டு சாரீ, இந்த ரெண்டு கலர் காம்பினேஷனும் பாருங்க, ரொம்ப அட்டகாசமான கலர்ல இருக்கு. நமக்கு பாக்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகா இருக்கு. இந்த கோர்வை சாரீல இப்போ ஹேண்ட்லூம்ல வந்து நிறைய பேர் பண்றதே கிடையாது. ஆனா நம்ம வந்து ஹேண்ட்லூம்ல பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது வந்து ரொம்ப ஸ்பெஷல். ஹேண்ட்லூம்ல கோர்வை சேலை, நார்மலான சாரீஸை விட இந்த கோர்வை சேலைங்கிறது வந்து ரொம்ப ஸ்பெஷல். இது இது வந்து பீகாக் ப்ளூ கலர்ல நம்ம பாடி கலர் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு நார்மலான சாரியை விட கோர்வை சாரீங்கிறது வந்து இந்த பார்டர்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். நம்ம வந்து நேராக பார்க்கும்போது இந்த பார்டர்ல வந்து உங்களுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும். நமக்கு தனி கலர், இந்த பார்டர் வந்து தனி கலர்ல நமக்கு வந்து தெரியும். அதுதான் நம்ம வந்து கோர்வை சேலைங்கிறது. இது வந்து பீகாக் ப்ளூ கலர்ல பாடி கலர் கொடுத்துருக்கோம். பல்லு கலர் பாருங்க, அழகான ஒரு டார்க் கே கே ப்ளூ கலர்ல நம்ம வந்து பல்லு கலர் கொடுத்துருக்கோம். இதுவும் ஒரு ஸ்ட்ரைப்ஸ் பேட்டர்ன். ரெண்டு பக்கமே நமக்கு வந்து இந்த மாதிரி ஜரி பார்டர்ல பெரிய பெரிய பார்டர்ஸ் கொடுத்துருக்கோம். ரொம்ப அழகான வித்தியாசமான கலர்ஸ் தான் இன்னைக்கு நம்ம பார்க்குற எல்லாமே ஒரு வித்தியாசமான கலர். இந்த கலர் பாருங்க, ஒரு லைட் கிரீன் கலர். அதுக்கு அப்படியே நம்ம வந்து ஒரு ப்ளூ கலர்ல நம்ம பார்டர் கொடுத்துருக்கோம். ரொம்ப கான்ட்ராஸ்டான கலர்ஸ் தான் எல்லாமே. இந்த சாரியோட பல்லு பாருங்க, ரொம்ப ஒரு அழகான கலர்ல நம்ம பல்லு கலர் கொடுத்துருக்கோம். எல்லாமே நைன் யார்ட் சாரீஸ். இந்த சாரியோட பல்லுவும் பிளவுஸும் பாருங்க, ரொம்ப கான்ட்ராஸ்டா இருக்கு. நம்ம வந்து உமன்ஸ் டே வரைக்குமே ஃப்ரீ ஷிப்பிங் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்க எத்தனை புடவை வாங்கினாலும் நம்ம வந்து ஃப்ரீ ஷிப்பிங்ல தமிழ்நாடு ஃபுல்லா ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த சாரீ வந்து ஒரு ஆஷ் கலர்ல நமக்கு பாடி கலர் கொடுத்துருக்கோம். கீழே பாருங்க, இந்த கரை வந்து நம்ம வந்து ஒரு அழகான வைலட் கலர்ல கரை கொடுத்துருக்கோம். இந்த சாரியோட பாடி கலர் பாருங்க, வயலட் கலர்ல ஒரு டார்க் வயலட் கலர்ல நம்ம வந்து பல்லு கலர் கொடுத்துருக்கோம். இது பாடி கலர், இது வந்து பல்லு கலர். இந்த சாரீ ஒரு கிரீன் கலர் சாரீ. அதுக்கு அப்படியே பர்பிள் கலர்ல நம்ம வந்து பார்டர் கொடுத்துருக்கோம். ரொம்ப வித்தியாசமான காம்பினேஷன். சாரியோட பல்லு கலர் பாருங்க, ஒரு அழகான பர்பிள் கலர்ல நம்ம வந்து பல்லு கலர் கொடுத்துருக்கோம். இது வந்து பாடி கலர் ஒரு டார்க் கிரீன் கலர், இது வந்து பர்பிள் கலர். இந்த சாரீ வந்து ஒரு வெந்தய கலர்ல நம்ம வந்து பாடி கலர் கொடுத்துருக்கோம். ஒரு அழகான கலர். அதுக்கு அப்படியே நம்ம கான்ட்ராஸ்டா கீழே வந்து ஒரு லாவெண்டர் கலர்ல நம்ம வந்து பார்டர்ஸ் கொடுத்துருக்கோம். சாரியோட பல்லு கலர் பார்த்தீங்கனாலுமே நமக்கு வந்து லாவெண்டர் கலர்ல தான் வந்திருக்கு. ரொம்ப அழகான காம்பினேஷன். பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு சாரீ பார்க்கறதுக்கு. ரெண்டு பக்கமே நம்ம வந்து ஜரி பார்டர்ஸ் கொடுத்துருக்கோம். சாரியில ரெண்டு சைடுமே டபுள் சைடுமே நமக்கு ஜரி பார்டர்ஸ் வந்திருக்கு. இது வந்து சாரியோட பாடி கலர், பல்லு கலர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்த எல்லா சாரியுமே நைன் யார்ட் சாரீஸ். நமக்கு வந்து கோர்வை சாரீஸ் தான் இது எல்லாமே. நீங்கள் கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய நம்ம கிட்ட கோர்வை சாரீஸ் வந்து மூவ் ஆகிக்கிட்டு இருக்கு. சரி, நம்ம இதுவும் ஒரு வீடியோஸ் இன்னைக்கு போடலாம் அப்படின்னு சொல்லி கஸ்டமர்ஸ் நிறையா பேர் டென் யார்ட்ஸ் வாங்குறவங்க எல்லாருமே கேட்டிருந்தாங்க அந்த சாரீஸு. ஸோ நம்ம அதுவும் ஒரு வீடியோ போட்டாச்சு. வீடியோஸ் பார்க்கும்போது உங்களுக்கு பிடிச்ச சாரீ எது இருந்தாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Keep shopping and happy shopping. Thank you.